வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமனாறு தன வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை, தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் அந்த பகுதி 2இல் ஆவது வினாவாக வந்த வட்டவரைவு தொடர்பான வினாவை, இது பொதுவாக நாங்கள் பகுதி 1 பிக்குரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பகுதி 2இல் வந்திருக்குது. பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த வட்டவரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த ஆறாவது வினாவை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூட கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். அதே நேரம் இது வந்து என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ அல்லது உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறாண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அது தொடர்பான விவரங்களை என்னோட தொடர்பு கொண்டு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி, தரம் 11 உள்ள மாணவர்கள் உயர்தரத்தில் கற்க விரும்பும் பாடத்துறை பற்றிய தகவல்கள் சேகரிக்கப்பட்டது. நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டு ஒரு தரவை வந்து சேகரித்து அந்த தரவை வந்து வட்ட வரைவாக மாற்றி எங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவர்களில் 8 மாணவர்கள் விஞ்ஞான பிரிவில் கற்க விரும்புவதாக தெரிவித்திருந்தனர். விஞ்ஞான பிரிவில் 40 பாக ஒதுக்கி இருக்கு. அந்த 40 பாகையில் எத்தனை பேருக்காக நாங்கள் அந்த 40 பாகை ஒதுக்கி இருக்கிறோம்? 8 பேர், 8 மாணவர்கள் தான் அந்த 40 பாகை என்ற இடத்தை எடுத்துக்கொண்டிருக்கோம் தெரிவித்ததாக இந்த காட்டும் வட்ட வரைவு அருகில் உள்ளது. இந்த தகவல் வந்து விஞ்ஞான பிரிவில் கற்க விரும்புவதாக தெரிவித்தனர். அத்தகவல்களை காட்டும் வட்ட வரைவு தரப்பட்டிருக்கு. முதலாவது, கலைப்பிரிவில் கற்க விருப்பம் தெரிவித்த மாணவர்களை காட்டும் ஆரச்சிறை மைய கோணத்தை, ஆரச்சிறை கோணத்தை காண்க. இப்போ கலைப்பிரிவுக்கான ஆரச்சிறை கோணம் எப்படி காணலாம்? அது மட்டும்தான் தெரியாது. இல்லைன்னா நாங்கள் இதுக்கு மேலே தரவுகளை தேட வேண்டியிருக்கும். கலைப்பிரிவு இந்த ஆரச்சிறை கோணம் மட்டும்தான் தெரியாது. ஸோ நாங்கள் அதுக்கு ஒரு அட்சரம் எக்ஸ் ஒய் ஏதாவது ஒன்று எடுத்துக்கொண்டால் என்னென்ற அதை காணலாம். கலைப்பிரிவு அந்த குறித்த இடத்துக்கான ஆரச்சிறை கோணத்தை எப்படி காணலாம்? மொத்தமாக ஒரு புள்ளி ஒன்றை சுற்றியுள்ள மொத்த கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 360 பாகை. ஸோ அதை நாங்கள் வந்து பயன்படுத்தி காணலாம். அப்போ வினா இலக்கம், இப்போ இது வந்து செகண்ட் பார்ட் கேள்வியாக வர்றதால இதில் வந்து நாங்கள் என்ன சொல்ற செகண்ட் பார்ட்டில் ஆன்சர் ஷீட்டில் கொடுக்க வேண்டியிருக்கு. பொதுவாக இது வந்து பகுதி 1 பி கேள்வி, அமைப்பு கட்டுரை வினான்னு சொல்கிறது. அதுலேயே நாங்கள் விட எழுதுகிற மாதிரி சின்ன சின்ன இடைவெளி இருக்கும். அது பிறகு நீங்கள் செகண்ட் டேர்ம் எக்ஸாம் பேப்பர்லேருந்து பார்ப்பீங்க. இப்போ இது வந்து செகண்ட் பார்ட்டில் வந்திருக்கு, அது பி பகுதியில் வந்திருக்கு, ரோமன் இலக்கம் 1. அந்த குறித்த கோணத்தை காண்றதுக்கு மொத்தமாக சுற்றியுள்ள கோணம் இதில் 1 90 பாக, இதில் வரும் அடையாளம் மட்டும்தான் போட்டிருக்கு. இப்படி என்ன அர்த்தம்? செங்கோணம். அப்போ 90 40 60 50 90, 40, 60, 50, இந்த குறித்த எக்ஸ் என்ற இந்த கோணத்தையும் கூட்ட 360 பாக வரணும். 90 40 130, 130 60 290, 240. அப்போ 240ஓட அந்த எக்ஸ் என்ற கோணத்தையும் கூட்டினா 360 பாக வரணுமெண்டா, எக்ஸை காணணுமெண்டா இந்த 240 அங்கே அனுப்பணும்டா. 240 சக 240 அந்த பக்கம் போனால் கொஞ்சம் வேகமாகவே நீங்கள் செய்யலாம். கழிக்க தெரியுமெண்டா வேகமாக கழிச்சுட்டே போடலாம். எத்தனை பாக பிள்ளைகள்? 120 பாகை. ஸோ கேட்கப்பட்ட அந்த முதலாவது கேள்விக்கு 120 பாகை என்ற விட கொடுத்துருப்பீங்க. ரெண்டாவது கேள்வி என்ன கேள்வி என்றால் ஏதாவது ஒப்பிட சொல்லி இருக்குமென்னு நினைக்கிறேன். வர்த்தக பிரிவில் கற்க விருப்பம் தெரிவித்த மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. வர்த்தக பிரிவில் 60 பாகை அந்த குறித்த பகுதி. ஸோ இந்த இடத்துக்கான மாணவர்கள் இந்த எண்ணிக்கை கேட்டிருக்கு. எப்படிடா காணலாம்? 2-3 விதம் இருக்கு. ஒன்று, மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை காணலாம். எப்படின்னா 40 பாகையில் 8 பேர் வகை குறிக்கப்பட்டிருக்கண்டா மொத்தம் 360 பாகையிலையும் வகை குறிக்கப்பட்ட ஆக்கள் அந்த எண்ணிக்கையை கண்டு வரலாம். இல்லையண்டா மிக இலகுவாக காண்றதுக்கு ஒப்பிட. இது வட்ட வரைவு பின்னத்தை வச்சு செய்யலாம், பல மெத்தட் இருந்தாலும் வட்ட வரைவுக்கு பொருத்தமானது நேர்வீத சமன் ஒப்பிட்டு காண்றது. 40 பாகை எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு தான் ஒப்பிடணும். 40 பாகை எத்தனை மாணவர்களை வகை குறிக்குது தந்திருக்கு. எத்தனை மாணவர்களை வகை குறிக்குது? 8 பேர். அதை நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன் பிள்ளைகளை. அப்போ தான் அந்த கேள்வி கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகும். ஸோ 8 பேரை வகை குறிக்குது அப்படின்னு சொன்னால் 60 பாகை என்று எங்களுக்கு கேட்டது வந்து வர்த்தக பிரிவை கற்க விருப்பம் தெரிவிக்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கை 60 பாகை. ஸோ 60 பாகை வகை குறிக்கிற ஆக்கள் எண்ணிக்கை. நேர்வீத சமன் என்றால் ஆரச்சிறை கோணம் கூடினா அந்த இடத்துல வகை குறிக்கிற ஆக்கள் இந்த எண்ணிக்கையும் கூடும். நேர்வீத சமன்ல குறுக்கு பெருக்கம் சமன். அந்த அடிப்படையில் இந்த இடத்துல விடையே போடுறேன். இதில் நீங்கள் எக்ஸ் என்று வச்சு ஒரு சமன்பாடை உருவாக்கி அந்த சமன்பாட்டை தீர்க்க இவர் 2 பேரையும் பெருக்கி இவரோட பெருக்கினவர் வந்து பிரிப்பார். அந்த அடிப்படையில் குறுக்க இருக்கிற ரெண்டு முழுசாக குறுக்க இருக்கிற 2 பேரையும் பெருக்கு, 60ஐயும் 8ஐயும் பெருக்கி 40ஆல பிரி. இது நேர்வீத சமன் 9ஆம் ஆண்டில் படிச்சிருப்பீங்க அப்படியா? நேர்வீத சமனில் குறுக்கு பெருக்கம் சமன். இல்லைன்னா வேற மாதிரியும் யோசிக்கலாம். 40 பாகையில் 8 பேர் வகை குறிக்கப்படுகிறீமெண்டா ஒரு பாகைக்கு காண்றதுக்கு 40ஆல பிரித்து 60 பாகைக்கு 60ஆல பெருக்கிற அப்படின்னு யோசிச்சு கொள்ளலாம். நேர்வீத சமன் ஐடியா பொருத்தமான இருக்கும். சைபர் சைபர் வெட்டப்படும். 8ஆல 4 8 8 2 முறை 6 2. ஸோ அந்த குறித்த பகுதியில் வகை குறிக்கப்படுகின்ற மாணவர்கள் இந்த எண்ணிக்கை எத்தனை? 12 பேர். 12 பேர். அப்போ முதல் 2 கேள்வி நாங்கள் செஞ்சிட்டோம். அடுத்தது கணித பிரிவில் கற்க விருப்பம் தெரிவித்த மாணவர்களின் எண்ணிக்கை வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் என்ன சதவீதம்? கணித பிரிவு இங்கே இருக்காங்க. கணித பிரிவு 90 பாகை வகை குறிக்குது. நாங்கள் எண்ணிக்கை தானே கேட்டது, எண்ணிக்கையை கண்டும் பெறலாம். எண்ணிக்கையை காண்றது ஒப்பிடலாம். ஏன் 40 பாகையில் தந்ததை வச்சு தான் எப்பவும் ஒப்பிடணும். நாங்கள் கண்டதை வச்சு ஒப்பிடக்கூடாது. என்ன தச்சமன் கண்டதில் ஒரு சின்ன பிள்ளை வந்தாலும் அது பிறகு இந்த கணித்தல்ல ஒரு பெரிய தாக்கம் செலுத்தும். ஸோ தந்தது 40 பாகை 8 பேரை வகை குறிக்குதண்டா, 90 பாகை எத்தனை பேரை வகை குறிக்குதண்டு கண்டு, அதே மாதிரி மொத்த மாணவர்கள் அந்த எண்ணிக்கையை கண்டு பின்னமாக போட்டு பின்னத்தை சதவீதமாக்கணும். தேவையில்லை. சதவீதம், பின்னம், விகிதம் இதுகளெல்லாம் கேட்டால் நாங்கள் எண்ணிக்கையின் பின்னமும் சரி ஆரச்சிறையின் பின்னமும் சரி ஒன்றுதான். ஸோ மொத்தம் 360 பாகையில் கணிதத்தை கற்கிற மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஆரச்சிறை கோணம் எவ்வளவு, அந்த பிரதேசம் எவ்வளவு பங்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, மொத்த வட்ட வரைவில் என்ன பங்கடாது, அதை அந்த குறித்த பின்னத்தை காண்றதுக்கு நாங்கள் எண்ணிக்கையின் பின்னம்தான் வேணுமா இல்லை வேற மாதிரியும் காணலாமா? அந்த குறித்த கால்ன்றது எப்படி காணலாம்? ஆரச்சிறையின் பின்னமாக போட்டாலே போதும். ஏன்னா அந்த விகிதம் காணணுமெண்டா பிள்ளைகள், சதவீதம் இங்கே விகிதம் இல்லை, சாரி, சதவீதம் காணணுமெண்டா நாங்கள் வழக்கமாக நான் உங்களுக்கு மற்ற கேள்வியிலன்னு சொல்கிறேன், நான் சதவீதம் காணணும்டா முதல்ல பின்னமா எழுது, பின்னமாக போடு. கால் என்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கால் எப்படி வந்ததுன்றதை சொல்கிறேன் பிள்ளைகள். 360 பாகையில் 90 பாகை ஆரச்சிறையின் பின்னம் எண்ணிக்கையின் பின்னம் ரெண்டும் ஒன்று தான். அப்போ 360இல் 90 பாகை பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர 100%. எந்த ஒரு பின்னமும் சதவீதமாக வரும். சதவீதம் தானே கேட்டது. நீங்கள் எண்ணிக்கை கண்டு இதே விடைக்கு வரலாம் பிள்ளைகள், இதே விட தான் வரப்போகுது. வெட்டுப்படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. என்ன பின்னம்? 4ல் 1. 4ல் 1ன்றது எத்தனை சதவீதம்? காவாசி அப்படின்றது எத்தனை சதவீதம்? 25%. குறித்த வகுப்புல கணிதத்துறையை கேட்க போறோம் என்று எத்தனை சதவீதமான மாணவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க என்ற கேள்விக்கான விட 25% மாணவர்கள் தெரிவிச்சுக்காங்க. ஆரச்சிறையின் பின்னத்தை வச்சு கண்டுட்டு போகும், தேவையில்லாம எண்ணிக்கை காண்டு மினக்கெட தேவையில்லை. ரைட். வகுப்பில் உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கையை காண்க. இப்போதான் மொத்த எண்ணிக்கை கண்டிருக்கு. 2 3 பல மெத்தட்ல காணலாம். தனித்தனியாக ஒவ்வொரு பிரிவுலையும் உள்ள ஆட்களின் எண்ணிக்கை கண்டும் பெறலாம். மொத்த வட்ட வரைவும் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்கள் இந்த பிரிப்பு தான். ஸோ மொத்த வட்ட வரைவில் எத்தனை பாகை? மொத்த வட்ட வரைவுன்றது 360 பாகை. ஸோ நம்ம தந்ததை வச்சு ஒப்பிடுவோம், வேற புதுசாக கண்டதை வச்சு வேணாம். தந்தது எங்க? 40 பாகை வகை குறிக்கிற மாணவர்கள் எத்தனை பேர்?
8 பேர் அப்படின்றா 360 பாகை 9 மடங்கு என்ன 360 பாகை வகை குறிக்கிற மாணவர்கள் இந்த எண்ணிக்கை. நேர்வீத சமன் குறுக்கு பெருக்கம் சமன். ஸோ 360 8 பெருக்கப்படம் எதிரே இருக்கிற 40 பிரிக்கும். நேர் வீத சமன்ல குறுக்கு பெருக்கம் சமன், நேர்மாறு வீத சமன்ல நேரடி பெருக்கம் சமன். விகித சமன் என்னன்னு தெரிஞ்சுதான் என்ன ஐடியா பயன்படுத்தணும்னு தெரியணுமா? ரைட், வெட்டுப்படக்கூடியதை வெட்டுறேன். 0 0 வெட்டுப்படம். இங்கே வெட்டினா 2 முறை 36 தர 2. மொத்தமாக அந்த வகுப்பில் இருந்த மாணவர்கள் 72 பேர் அந்த வகுப்பில் இருந்திருக்கோம். அந்த குறித்த தரம் 11 வகுப்பில். பரீட்சை முடிவுகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் அதே வகுப்பு மாணவர்கள் உயர்தரத்தில் கற்க முடிவு செய்த துறைகள் பின்வருமாறு. ஒருவேளை முதல் பிளான் பண்ணினது வேறையா இருக்கலாம், நாங்கள் படிக்கணும்னு ஆசை வேறு இருக்கும். சில நேரம் ரிசல்ட் 10 பத்தாம போகலாம். சில நேரம் நல்ல ரிசல்ட் வந்தால் முதல் காமர்ஸ் படிக்க போகிறோன்னு ஆசைப்பட்ட பிள்ளைய கூட வீட்டில் நல்ல ரிசல்ட் வந்தால் வீட்டுக்காரர் சொல்லாமல் ஏ மேத்ஸை படிச்சுப்பார், நானே சொல்லுவேன் கொஞ்சம் படிச்சுப்பார் அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். உனக்கு விருப்பம் பண்ணால் ரை பண்ணி பாருன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த அடிப்படையில் அந்த பிள்ளையை நாங்கள் வில்லங்கப்படுத்தி ஒரு வேளை மேத்ஸுக்கு அனுப்புகிறோம். அப்புறம் விருப்பம் இல்லையாண்டா அது வரட்டும், அது பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை இந்த வாழ்க்கை அது நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ மாற்றங்கள் வரும் என்ன அந்த அடிப்படையில் இப்போ அந்த விருப்பம் வேறு, நடந்து முடிஞ்ச முடிவு வேறு. கணித பிரிவில் 12 பேர் தான் கேட்குறாங்க, கலைப்பிரிவில் 26 பேர், விஞ்ஞான பிரிவில் 10 பேர், வர்த்தக பிரிவில் 15 பேர், தொழில்நுட்ப பிரிவில் 9 பேர். இத்தகவல்களை ஒரு வட்ட வரைவில் காட்டினால் கணித பிரிவில் கற்கும் மாணவர்களுக்கு காட்டும் ஆரச்சிறை மைய கோணத்தை காண்க. கணித இவ்வளவுதான், அந்த ஒட்டுமொத்த வட்ட வரைவைங்கிற சொல்லி வராது. ஏண்டா அது ஒரு கணக்க மார்க்ஸுக்குரிய கேள்வி. அதனாடி எங்களுக்கு என்ன மாதிரி கேள்வி வந்திருக்குன்னா அந்த கணித பிரிவுக்கான ஆரச்சிறை கோணம் என்ன. முதல் 90 பாக அது விருப்பம், அது விருப்பம், நடைமுறை வேற. மொத்தம் எத்தனை மாணவர்னு பார்க்கணும். ஏன்னா நாங்கள் வகுப்புல படிக்க 72 பேரும் இருந்திருக்கலாம். சில நேரம் ரிசல்ட் வந்த பிறகு அவன் ஏல் படிக்கிறதுக்கு தகுதி இல்லாத மாணவனாகவும் மாறி இருக்கலாம். ஸோ மொத்தம் எத்தனை பேர்ன்றது ஒருக்கா பார்ப்போம். ஒன்றுக்களை கூட்டினாடா 8 8 14, ஒருக்கா கூட்டி பாருங்க கூட 8 இல்லை 13 27 2 72 வேறு தானே, 2 ஒரு மிச்சம் 3 3 5 6 7 72 பேரும் உயர்தரம் கேட்கிறாங்க. சரி, 72 பேரையும் நான் எத்தனை வகையில் வகை குறிக்கணும்? ஒப்பிடுவோம். பின்னத்தையும் பயன்படுத்தலாம் பிள்ளைகள். பின்னம் எப்படி பயன்படுத்தலாம்டா, அந்த குறித்த பின்னம் கணிதத்தை கற்கிற மாணவர்கள் இந்த பின்னம் 72 பேர்ல 12 பேர் தான் கணிதத்துறையை கற்க விரும்புகிறாங்க. ஸோ இது பின்னம். ஒரு பின்னத்தை மொத்தம் வட்ட வரைவிலையும் அதே பின்னம் தான் கொடுக்கணும். ஸோ மொத்தம் 360 பாகையிலையும் அதே பின்னம் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த மாதிரி பெருக்கத்தாலையும் காணலாம். ஆனால் நாங்கள் ஒப்பிடுவோம். 72 பேரையும் அந்த வட்ட வரைவில் எத்தனை பாகையில் நாங்கள் வகை குறிக்க போகிறோம்? 72 பேர், 72 மாணவர்களையும் நாங்கள் வட்ட வரைவு மொத்த வட்ட வரைவுலையும் கீற போகிறோம். மொத்த வட்ட வரைவு அப்படின்றது மொத்தமாக 360 பாகை. அப்போ அதில் இந்த குறித்த 12 பேருக்குமான ஆரச்சிறை கோணம் என்ன? நேர்வீத சமன், குறுக்கு பெருக்கம் சமன். ஸோ 12 360 பெருக்கும் 72 பிரிக்கும். அதாவது 72ஆல் பிரித்து 12ஆல் பெருக்கணும், அதான் விளக்கம். வெட்டுப்படக்கூடியதுன்னா 72 வெட்டுப்படும் 6 முறை, இங்கே ஒரு முறை. 6ஆல் வெட்டினா இங்கே 6 0. ஸோ எத்தனை பாகை இப்போ கொடுக்கணும்? முதல் 90 பாகை கொடுத்தது, ஆனால் அதில் 30 பாகைக்குரியாக்கள் இந்த பாடத்துக்குள்ளே வரையில 60 பாகை ரெண்டு வரை. கேட்கப்பட்ட கேள்விக்கு உங்களுக்கு விட விளங்குதா? சரி, புள்ளித்திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், உங்களுக்கு கொஞ்சம் இலகுவான வட்ட வரைவு கேள்வி. பொதுவாக இது எங்கே வர்றதுன்னா எங்களுக்கு பகுதி 1 பி கேள்வி என்ற பேட்டர்னில் வர்றது. உங்களுக்கு பொதுவாக 5 மணித்தியால எக்ஸாம் வராது ஃபஸ்ட் டேர்முக்கு. 3 மணித்தியால எக்ஸாமாக வந்தால் அது செகண்ட் பார்ட்டில் ஏயோ பியோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், அந்த அடிப்படையில் போட்டு. ரைட், ஆரச்சிறை கோணத்தை கணிக்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கு 2 மார்க்ஸ் கொடுப்போம். என்ன, ஆரச்சிறை கோணத்தை கணிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ், 12 பேர் அப்படின்றத கணிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ், சதவீதம் காண்றதுக்கு செய்ய வழியோட 2 மார்க்ஸ். அதே மாதிரி இங்கே அந்த மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை 72ன்றதை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், ஆரச்சிறை கோணத்தை திரும்ப காண்றதுக்கு 2 மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத போடுங்க.